Hi friends, welcome to home with vlog. இது ஒரு புதன்கிழமை day in my life மாதிரி இருக்கும். மார்கழி பத்து என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத ஒரு சிம்பிளான ஒரு வீடியோவாக கொடுத்துருக்கேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மார்கழி புதன்கிழமை, அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் ஹாலிடே அப்படிங்கிறனால எல்லா பசங்களுக்குமே எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சு ஆல்மோஸ்ட் எல்லாருமே வெக்கேஷன் மோடில் இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு அந்த மாதிரி எதுவுமே இந்த டென் டேஸ்க்கு கிடையாது. வீட்லேயே தான் வேலை இருக்குது. ஆஃபீஸ்லேயும் கொஞ்சம் நிறைய ஒர்க் இருக்குது. அப்படிங்கிறனால என்னோடய டெய்லி ரொட்டீன் எப்போவும் போல தான். மார்கழி மாதம் அப்படிங்கிறனால டே வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் தேர்ட்டிக்கே ஸ்டார்ட் ஆகிடுது. நார்மல் மந்த்தாக இருந்தால் ஒரு ஃபைவ் இல்லாட்டி ஃபைவ் ஃபிஃப்டி அந்த மாதிரி டைமிங்க்கு நான் எந்திரிப்பேன். இப்போ ஃபோர் தேர்ட்டிக்கு எந்திரிச்சு எல்லா வேலையுமே முடிச்சுட்டு இந்த கோலம் போடுறதுக்கே ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் எடுத்துக்குது. இப்போது ரொம்ப சின்ன கோலமாக இருந்தாலுமே வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மாப்பெல்லாம் போட்டுட்டு தான் கோலம் போட வேண்டியதாக இருக்குது. ஸோ இதுக்கே எனக்கு வந்து நான் டைம் அவ்வளோவா நோட் பண்ணல. பட் ஆனால் ஒன் ஹவர் கிட்ட ஆகிடுது பூஜையெல்லாம் முடித்து வெளியில் வர்றதுக்கு. நான் ஆல்ரெடி என்னோடய வீடியோவில் சொல்லியிருக்கேன், பொதுவாக மார்கழி மாத டைமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா முப்பது நாளுமே கடவுளுக்கு நைவேத்தியம் பண்ணுறது அவ்வளோ பலன்களை கொடுக்கும். ஸோ உங்களால் நீங்கள் மார்னிங் உங்கள் வீட்டுக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறீங்களோ அதையே சாமிக்கு வந்து நீங்கள் நைவேத்தியம் பண்ணிக்கலாம். பிரம்ம முகூர்த்த டைமிங்கில் தான் இந்த கோலம் போடுறது இருக்கிறதுனால பொதுவாகவே நிலவாசப்படியில் ஒரு ரெண்டு விளக்கு ஏற்றி கோலத்துக்கிட்டேயும் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி டைமிங்கில் நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த டைமிங்கை அழகாக யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து போட்டிருக்கிற இந்த சிம்பிளான கோலத்துக்கு எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்ன குக் பண்ணியிருக்கேன் சாமிக்கு பிரசாதமாக, அதே மாதிரி லஞ்சுக்கு என்ன அப்படிங்கிறத கவர் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் டைம் இருந்ததுனால பசங்களும் வீட்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிறனால குக்கீஸ் மாதிரி ட்ரை பண்ணியிருந்தேன். பீனட் குக்கீஸ் தான் இன்றைக்கி ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பராக வந்துச்சு. அதோட ரெசிபியமும் நான் உங்களுக்கு இதுலேயே சொல்லிடுறேன். வீட்டில் இருக்கிற வெஜிடபிள்ஸை வச்சு சும்மா பருப்பு சாதம் மாதிரி டூ இன் ஒன்னாக பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கேன். ஸோ இதையே லஞ்சுக்கும் வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேரட், அதுக்கப்புறம் பீன்ஸு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டுட்டு முக்கால் டம்ளர் அரிசி, கால் டம்ளர் பருப்பு போட்டு ஈக்குவலாக எல்லாத்தையுமே நல்லா வேக வச்சு இறக்கும்போது நல்ல கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகாலாம் போட்டு நெய்யில் தாளிச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு பருப்பு துவையல் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். நான் இன்றைக்கி அப்பளம் வச்சு மேனேஜ் பண்ணிக்கிட்டேன். இந்த குக்கீஸ் வந்து பார்த்திங்கன்னா எந்த மெஷர்மெண்ட்டும் இல்லாமல் ரேண்டமாக தான் நான் பண்ணியிருந்தேன். Because ரெகுலராகவே இதெல்லாம் பண்ணுறதுனால நான் ரேண்டமாக அப்பப்போ வீக்லி ஒன்ஸ் வீட்லேயே பிஸ்கட்ஸ் வந்து பண்ணிக்கிறது தான். ஸோ இன்றைக்கி இது என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு கப் நல்ல வேர்க்கடலை எடுத்துகிட்டு அதில் நாட்டு சக்கரை வந்து பார்த்திங்கன்னா கால் கப்பு போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி கொஞ்சம் கொர கொரப்பாக எடுத்துக்கிட்டேன். அந்த ஒரு கப் கடலைக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பைண்டிங்காக மட்டுமே நான் வந்து கோதுமை மாவை ஆட் பண்ணியிருக்கேன்.
இதில் நல்லா பிசையறதுக்கு நெய் வந்து மெல்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். அவ்வளவுதான், வேறு எதுவுமே ஆட் பண்ணல. பேக்கிங் சோடாவோ பேக்கிங் பவுடரோ எதுவுமே நான் ஆட் பண்ணலை. ரஃப்பாக தான் நான் வந்து இந்த பிஸ்கட் வந்து நான் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப சூப்பராக வந்துச்சு. குட்டி குட்டி க்யூபாக வந்து நான் போட்டிருக்கேன். நீங்கள் இதை வந்து மெல்லிசாக திரட்டுறதா இருந்தாலும் திரட்டிக்கலாம். நான் கொஞ்சம் மொத்தமாக வந்து திரட்டியிருக்கேன். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நீங்கள் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எயிட்டீன் மினிட்ஸ் வந்து நீங்கள் குக் பண்ணிங்கன்னா நல்ல கிறிஸ்பியான டேஸ்டியான குக்கீஸ் வந்து கிடச்சிரும். இது வந்து பீனட் குக்கி பைண்டிங்க்காக நான் போட்டிருக்கிறது கோதுமை மாவு தான். இதில் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை, நாட்டு சக்கரை, கொஞ்சமாக நெய், கோதுமை மாவு, அவ்வளோதான் ஆட் பண்ணியிருக்கேன். வேறு எதுவுமே ஆட் பண்ணல. ஒரு ஹெல்த்தியான வேர்ஷனாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த குக்கீஸ்லாம் பண்ணி முடித்த உடனே வீட்டில் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருந்தது. க்ளீனிங் வேலையெல்லாம் பார்க்கலாமே அப்படின்னு எடுத்தேன். பட் அதுக்குள்ளே வேறு ஒரு வேலை வந்ததுனால க்ளீனிங் வேலையை நாளைக்கு போஸ்ட்பான் பண்ணி வச்சுருக்கேன். பொங்கல் வேலை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எங்கள் வீட்டில் எல்லாமே கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. இப்போ நான் குக்கீஸ் வந்து எடுத்துட்டேன் எயிட்டீன் மினிட்ஸ் கழித்து. அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்ல கூல் டவுன் ஆகிறதுக்கு வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வெளியிலேயே வச்சு கூட ஒரு one week or ten days வரைக்கும் நல்லாவே இருக்கும். பட் கொஞ்சமாக தான் பண்ணியிருக்கோம். அவ்வளோ நாள் வந்து பசங்க கண்டிப்பாக வச்சுருக்க மாட்டாங்க. டூ டு த்ரீ டேஸ்லேயே எங்கள் வீட்டில் காலி ஆகிடும். ஃப்ரூட்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கும்போது கொஞ்சம் ஆரஞ்செல்லாம் பேலன்ஸ் இருந்துச்சு, பொமோகிரானட்லாம் இருக்குது. ஸோ மாதுளம் பழத்தை நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. கொஞ்சமாக ஜூஸ் எல்லாம் போட்டு பசங்களுக்கும் கொடுத்துட்டு அவங்கவுங்களுக்கு இருக்கிற வேலையை அவங்கவுங்கள பார்க்க சொல்லிவிட்டு நானும் ஆஃபீஸ் கிளம்பியாச்சு. ஈவினிங் வந்து என்னென்ன ரொட்டீன் அப்படிங்கிறது எல்லாமே மைண்டில் ஆல்ரெடி இருக்குது. ஸோ குயிக்காக எல்லாமே ரெடியாகி நான் கிளம்பியாச்சு. ஈவினிங் நான் வீட்டுக்கு ரிட்டன் வரும்போது ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் இருக்கும். ஸோ வீட்டுக்கு வந்தோடனே பசங்களுக்கு தலைக்கு, எங்கள் வீட்டில் என்னோடய டாட்டருக்கு வீட்லேயே தான் நான் ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவேன். ரொம்ப பெருசாலாம் ரொம்ப காஸ்ட்லியான ஆயிலெலாம் வாங்குறது கிடையாது. நாங்களே வீட்டில் எங்களுக்கு தெரிஞ்சு எங்கள் பாட்டியோடு சொல்லி கொடுத்த அந்த ஹேர் ஆயில் தான். இதில் நான் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வேம்பாலம் பட்டை அப்படின்னு நாட்டு மருந்து கடையில் ஒன்று கிடைக்கும், அது வந்து கொஞ்சம் போட்டுட்டு நல்ல ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு விளக்கெண்ணெய், அதுக்கப்புறம் அதே குழிக்கரண்டி அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் டாபர் ஆம்லா வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்ஸ்லேயும் இருக்கும். பிளெயின் டாபர் ஆம்லா வந்து அப்ளை பண்ணுறதுக்கு பதில் நான் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நான் ஆட் பண்ணிக்குவேன். பொதுவாகவே நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து டாபர் ஆம்லாவில் ஈக்குவல் பாட்டில் தேங்காய் எண்ணெயும் ஈக்குவலாக பாட்டில்லையும் ஷேர் பண்ணுவாங்க. பட் நான் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நல்லெண்ணெய் விளக்கெண்ணையும் அதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டால் கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறேன். அப்போயிலேருந்தே டாபர் ஆம்லாவில் நெல்லிக்காய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆடெல்லாம் வரும். ஸோ நான் இப்போ தான் ஒரு தேர்ட்டி இயர்ஸாக நான் இது தான் யூஸ் பண்ணுறேன்.
கொஞ்சமாக ஆப்பத்துக்கு ஊற வச்சுருந்தேன். ஸோ ஆப்பத்துக்கான மாவையும் அரைச்சி வச்சாச்சு, அதையும் கரைச்சி வச்சாச்சு. நாளை காலையில் சுடுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ என்னோடய Margazhi day டே வந்து இப்படி தான் போச்சு. Vlog பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you again.